பாக்யலட்சுமி சீரியல் நடிகர் நடிகைகளோட ஒரு நாள் சம்பளம் எவ்வளவுன்னு தெரியுமா? விஜய் டிவில பல சீரியல்கள் ஒளிபரப்பப்படுது. இருந்தாலும் கூட பாக்யலட்சுமி சீரியல் முன்னணி அப்புறம் அதிக பார்வையாளர்களை கொண்ட சீரியல். நடிகர்களோட இயல்பான நடிப்பு இதோட வெற்றிக்கு முதல் காரணம். இப்போ நாம பாக்யலட்சுமி சீரியலோட நடிகர் நடிகைகள் சம்பள விவரங்களை பார்க்கலாம். சுஜித்ரா பாக்யலட்சுமி கதாபாத்திரத்துல அழகான, பொறுப்பான அப்புறம் தன்னோட இயல்பான நடிப்போட அசத்திட்டு வராங்க சுஜித்ரா. குடும்ப தலைவியாவும் சரி, பிசினஸ்லயும் சரி, தன்னோட அசாத்திய நடிப்பால எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சிருக்காங்க இந்த பாக்யலட்சுமி. பாக்யலட்சுமி சீரியலை தொடர்ந்து இப்போ சிந்து பைரவி அப்படிங்கிற கன்னட சீரியல்ல கூட நடிச்சிட்டு வராங்க. சன் நெட்வொர்க்கோட கன்னட சேனலான உதயா டிவில தான் அந்த சீரியல் சீக்கிரத்திலேயே வர இருக்கு. தமிழ், கன்னட சீரியல்கள்ல நடிச்சிட்டு வரக்கூடிய சுஜித்ரா ஒரு நாளைக்கு 15,000 சம்பளம் வாங்குறாங்க. இந்த சம்பளம் அவங்களோட முக்கியத்துவத்தையும் பிரபலத்தையும் குறிப்பிடுது. சதீஷ் காத்து வாக்குல ரெண்டு காதல் பண்ணக்கூடிய கோபி தான் இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா வராரு. பாக்யலட்சுமி சீரியல்ல பாக்யா அப்புறம் ராதிகா கிட்ட சிக்கி தவிக்கிற கோபிக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்னோட ரீல் மனைவி பாக்யலட்சுமிக்கு அடுத்தபடியா அதிக சம்பளம் இவர் தான் வாங்கிட்டு இருக்காரு. அதாவது பாக்யலட்சுமி சீரியல்ல ஒரு நாளைக்கு 12,000 சம்பளமா வாங்குறாரு. இவரோட அனுபவமும் திறமையும் அவரை சீரியலோட முக்கியமான நடிகரா மாத்திருக்கு. ரேஷ்மா பாக்யலட்சுமி சீரியல்ல ராதிகா கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அவங்க சீரியலுக்கு நடுவுல சேர்ந்தப்பவும் கூட சீக்கிரத்திலேயே பிரபலமாயிட்டாங்க. ஆரம்பத்துல அவங்க அதிக எதிர்மறையான விமர்சனங்களை எதிர்கொண்டாங்க. ஆனா காலப்போக்குல அவங்களோட கதாபாத்திரம் ரொம்ப நல்லாவே வளர்ந்துட்டு வருது. நல்ல விமர்சனங்களையும் பெற்றுட்டு வருது. இப்போ அவங்க சீரியலோட முக்கிய கதாபாத்திரத்துல ஒன்னா மாறி இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு நாளைக்கு 10,000 சம்பளமா வாங்கிட்டு இருக்காங்க. நேஹா பாக்யலட்சுமி சீரியல்ல கோபியோட பொண்ணா இனியா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க நேஹா. கேரளாவை சேர்ந்த இவங்க ஆரம்பத்துல ஸ்கூல் பொண்ணா சீரியல்ல நடிச்சிட்டு வந்த நிலையில இப்போ கல்லூரி போகக்கூடிய பொண்ணா நடிச்சிட்டு வராங்க. சின்ன வயசுல இருந்தே நடிச்சிட்டு வரக்கூடிய இவங்களோட நடிப்பு நிறைய பேரால பாராட்டப்படுது. இனியா அப்புறம் எழில் கதாபாத்திரங்கள்ல இவங்களோட அண்ணன் தங்கை உறவோட பிரதிபலிப்பு ரொம்பவே வரவேற்பு பெற்றிருக்கு. நேஹா பாக்யலட்சுமி சீரியல்ல ஒரு நாளைக்கு 8,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. திவ்யா கணேஷ் பாக்யலட்சுமி சீரியல்ல திவ்யா கணேஷ் ஜென்னி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பு பார்வையாளர்களால ரொம்பவுமே விரும்பப்படுது. திவ்யா கணேஷோட இயல்பான நடிப்பு நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அவங்க இந்த சீரியல்ல நல்ல வரவேற்பை பெற்றிருக்காங்க. இப்போ அவங்க ஒரு நாளைக்கு 7,000 சம்பளமா வாங்கிட்டு இருக்காங்க. விஷால் பாக்யலட்சுமி சீரியல்ல எழில் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர இவரு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறதாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில ரசிகர்களோட மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, பாக்யலட்சுமி சீரியல் எப்ப முடியும் அப்படிங்கறதான். இத பத்தி அதுல ராதிகாவா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ரேஷ்மா பசுபுலேட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சின்ன திரையில ஒரு சில சீரியல்கள் தான் ரொம்ப காலமா ஒளிபரப்பாயிட்டு வருது. அந்த சீரியல்ல நடிக்கக்கூடிய நடிகர்களும் ரசிகர்கள் மத்தியில நல்ல பிரபலம் அடைஞ்சிடுறாங்க. அந்த வரிசையில பாக்யலட்சுமி சீரியல் கிட்டத்தட்ட 4 வருஷங்களை தாண்டி வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கக்கூடிய நடிகர்கள் ரசிகர்களுக்கு நல்லாவே பரிச்சயமாயிட்டாங்க.
அதே மாதிரி எல்லாருமே பாக்கியலட்சுமி சீரியல் எப்ப முடிய போகுது அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர, அது எப்ப முடிய போகுது அப்படின்னு இன்னும் சொல்லவே இல்ல. கதை போற போக்க பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு தன்னோட வழக்கமான சிரிப்போட பதில் சொல்லியிருக்காங்க.